ஹே ஹலோ வணக்கம். இந்த வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் பண்ணால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. திருமணமாகி 9 ஆண்டுகளாகியும் குழந்தை இல்லை. உறவினர்களுக்கு பதிலடி கொடுத்த பாக்யராஜ் மகன் மற்றும் மருமகள். தமிழ் சினிமாவில் இயக்குனர் பாக்யராஜ் அவங்களோட மகனா சக்கரக்கட்டி அப்படிங்கிற படத்து மூலமாக கதாநாயகனாக அறிமுகமானவர் தான் சாந்தனு பாக்யராஜ். இந்த படத்தை தொடர்ந்து சித்து 2, கண்டேன் ஆயிரம் விளக்கு, வாய்மை முப்பரிமாணம், ஆவக்கதைகள், கசட தபர, முருங்கைக்காய் சிப்ஸ், ராவண கூட்டம் போன்ற படங்கள்ல நடிச்சு வந்தார். 2015 நடிகர் சாந்தனு கிகி விஜய திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. சமீபத்தில் ப்ளூ ஸ்டார் படத்தில் முக்கிய ரோலில் நடித்த சாந்தனு அதுக்கான ப்ரொமோஷனுக்காக பேட்டி அளித்ததில் பல விஷயங்களை பகிர்ந்திருக்காரு. ஜோடியா நீங்கள் சந்திக்கிற பூமர் கேள்வி என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு கீகியும் சாந்தனுவும் பெருமூச்சு விட்டபடி, நண்பர்கள் எதுவுமே சொல்ல மாட்டாங்க, நண்பர்கள்லாம் எதுவும் சொல்ல மாட்டாங்க, உறவினர்கள் வந்து ஒரு கல்யாணத்துக்கு போனால் அடுத்து உங்களுக்கு தானே குழந்தை எப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, எப்போனா எங்களுக்கு தெரிஞ்சாதானே சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கீகி சொல்கிறாங்க. ரெண்டு பேருமே தங்களோட கேரியரில் கவனம் செலுத்திட்டு வரோம், எது எது எப்பப்போ நடக்கணுமோ விதிப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாந்தனு சொல்லியிருக்காரு. வாழ்க்கை நம்மளை எப்படி எடுத்துகிட்டு போதோ அப்படிதான் இருக்கும். உங்கள் வீட்டில் நடக்கிறத நீங்கள் பாருங்கள், எங்கள் வீட்டில் நடக்கிறத நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு கீகி ஓப்பனாக பேசியிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். செலிபிரிட்டி நியூஸ் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனல் செலிபிரிட்டி டாக்ஸை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.